கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான வார்த்தை யோவேல் இரண்டாவது அதிகாரம் இருபத்தைந்தாவது வசனம். நீங்க நஷ்டப்பட்ட வருஷங்களுக்கு தக்கதாய் உங்களுக்கு லாபத்தையும் விளைவையும் திரும்ப தருகிற கர்த்தர். நான் உங்களுக்கு அனுப்பின பெரிய சீன வெட்டுக்கிளியும் பச்சை கிளி கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை திரும்ப அளிப்பேன். சில சோதனை கர்த்தர் அனுமதித்திருக்கலாம். திடீர்னு பார்த்தீங்கன்னா இப்ப எல்லாம் கடலூர்ல அந்த தண்ணி வந்து விளைவை அழிச்சு போட்டு, காட்டுல பார்த்தீங்கன்னா காட்டு மிருகங்கள் யானை எல்லாம் வந்து அந்த வயலை அந்த அந்த வாழையை எல்லாம் அழிச்சிரும்பாங்க. இங்க நீங்க பார்த்தீங்க, எதெல்லாம் நீங்க இதுவரை நஷ்டப்பட்டீங்களோ, எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ, அந்த விளைவின் பலனை ஆண்டவர் டபுளாய் திருப்பி தர அவர் நல்லவராயிருக்கிறார். எத்தனை வருஷம் நஷ்டப்பட்டீங்க, அத்தனை வருஷ விளைவை கர்த்தர் கொடுப்பார். நீங்க எவ்வளவு நாள் சுகவீனத்துல கஷ்டப்பட்டிருப்பீங்க பாருங்க. பதினெட்டு வருஷம் கூனி போன அந்த மகளை தூக்கி விட்ட கர்த்தர், உங்களை தூக்கி நிமிர பண்ணுகிற கர்த்தர். மாற்றே இல்லைங்க. தாவீதுகிட்ட இருந்து எல்லாம் பிடிக்கிட்டு போயிட்டாங்க. ஆனா அவன் தேவனிடத்தில் விசாரித்த போது போ, அவன் மீட்டு கொண்டு வரும்போது மூணு மடங்கு. அதே போல கர்த்தர் உங்களை இந்த பட்சிக்கப்பட்ட வருஷங்களுக்கு தக்கதாய் மீட்டு கொண்டு வருவார். லோத்தை பாருங்க, ஆதியாகமம் பதினாலு பதினாலுல லோத்தை பிடிச்சு கொண்டு போயிட்டாங்க. ஆபிரகாம் முன்னூற்றி பதினெட்டு வருவார் போய் அவன் எல்லாத்தையும் மீட்டுட்டு வந்துட்டான். அதே போல நீங்க மீட்டுக் கொள்ளப்படுகிறீர்கள். எவ்வளவு நஷ்டப்பட்டீங்களோ அவ்வளவும் கர்த்தர் திருப்பி தருகிறார். இனி உங்களுக்கு நஷ்டம் இல்லை. இந்த புதிய ஆண்டுல கர்த்தர் உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் டபுள் டபுளா தந்து சுகத்தோடு பலத்தோடு பாதுகாத்து நடத்துவார். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த அருமையான நாளுக்காய் ஜெபிக்கிறோம். நாங்க நஷ்டப்பட்டது பெரிய லாபத்தை. ஆதி தகப்பனே ஆபிரகாம் லோத்துக்கிட்ட இந்த மீட்டுக்கு வரும்போது அவன் அவன் எல்லாவற்றையும் திருப்பி கொடுத்துட்டான். தாவீது மீட்டு வரும்போது ஆசீர்வாத பாகத்தை யூதர்களுக்கு அனுப்பிட்டான். இதே போல இன்னைக்கு சொல்லி இருக்கிறீங்க, உங்களை வெட்கப்படுத்தாத கர்த்தர் எவ்வளவு நஷ்டப்பட்டியோ அவ்வளவு, எவ்வளவு பலன் போயிட்டோ, இத்தனை காலமா ஆசி ஹாஸ்பிட்டல்ல மருத்துவமனையில் இருக்கிறீங்களா, உங்களை நல்ல சுகத்தை கொடுத்து மகிழ்ச்சியாய் வாழ வைப்பேன் என்று ஆண்டவரே வாக்கு கொடுக்குறீங்க. துதிகனமாய் மேல உமக்கே நாமத்தில் நல்ல பிதாவே. ஆமென்.